இன்று மக்களால் அதிகம் பேசப்பட்டு வரும் விடயம் புதிய கோவிட், அதாவது புதிய வகை கொரோனா தொற்று நோய் பரவுதாமே என்ற செய்தி இலங்கை, இந்திய நாடுகளில் அச்சத்தோடு பேசப்பட்டு வருவதை அவதானிக்க கூடியதாக உள்ளது. அது என்ன? இன்று மக்களால் அதிகம் பேசப்பட்டு வரும் விடயம் புதிய கோவிட், அதாவது புதிய வகை கொரோனா தொற்று நோய் பரவுதாமே என்ற செய்தி இலங்கை, இந்திய நாடுகளில் அச்சத்தோடு பேசப்பட்டு வருவதை அவதானிக்க கூடியதாக உள்ளது. அது என்ன புதிய வகை கொரோனா? ஆம், சில நாட்களுக்கு முன் சீனாவில் ஆங்காங்கே HMPV எனும் வைரஸ் பரவி வருகிறது. HMPV என்பது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் என குறிப்பிடப்படுகிறது. இதுவும் கோவிட் தொற்று போல சில பண்புகள் உடையது என்றாலும் இதை கண்டு கொரோனா தொற்று போல மக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என ஆறுதல் தரும் வைத்திய ஆலோசனைகள் கிடைக்கப் பெற்றுவிட்டது. இது கோவிட் போல மூச்சு குழாய்களிலும் நுரையீரலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். பொதுவாக உங்களுக்கு சளி அல்லது தடுமல் ஏற்பட்டால் அது மூச்சுக்குழாய் மற்றும் நெஞ்சு போன்றவற்றில் தாக்கம் செய்வது வழமை. அது போலவே இதுவும் ஒன்றாகும் என வைத்தியர்கள் குறிப்பிடுகின்றனர். பொதுவாக இது கோவிட் போல வேகமாக பரவும் தன்மையுடையது அல்ல. குறிப்பாக 5 வயதுக்கு கீழ்ப்பட்டவர்களுக்கும் 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்குமே இவ்வைரஸ் அதிக தாக்கம் செலுத்தக்கூடியது. அவ்வாறாயின் ஏன் சீனாவில் அதிகம் பரவி வருகிறது என்ற கேள்வி ஏற்படுகின்றது. சீனாவில் தற்போது அதிகம் பரவுவதற்கு காரணம் சீனாவில் குளிர் காலநிலை பருவம் தற்போது ஆரம்பமாகியுள்ளது. இதனால் அதிக இடங்களில் மழை மற்றும் பனிப்பொழிவு நிகழ்கிறது. அதனால் குழந்தைகளுக்கும் வயோதிபர்களுக்கும் தடுமல் மற்றும் சளி ஏற்பட்டு இந்த வைரஸ் தொற்றியுள்ளது. இருப்பினும் இதை கண்டு அச்சம் கொள்ள தேவை இல்லை. இதற்கென்று தடுப்பூசியே அல்லது விசேட மருந்து மாத்திரைகளோ இல்லை என்பதால் இவ்வைரஸ் தடுமல் இருமலோடு சம்பந்தப்பட்டுள்ளதால் ஏனையவர்களுக்கு இது பரவாமல் இருக்கவும் உங்களுக்கு நோய் உயர்வடையாமல் தடுக்கவும் முக கவசம் அணியும்படியும் சளிதோன்ற செய்யாத சத்துள்ள உணவுகளையும் உட்கொள்ளும்படி ஓய்வை அதிகம் எடுத்துக் கொள்ளும்படியும் சீன வைத்தியர்கள் மக்களுக்கு ஆலோசனை வழங்கி வருகின்றனர்.